அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை திருமறை குரானில் ஆதாரத்தின் அடிப்படையில் மறைக்கூறும் இறை தூதர்கள் என்ற தலைப்பில் முதல் மனிதராகிய முதல் தூதரும் ஆகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை இதுவரை தொடராக நம்ம பதிவு செய்திருக்கிறோம். இதில் இந்த கடைசி பாகம் 23. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவம் செய்தார்கள் என்பதை பற்றி இறுதியாக நம்ம தெளிவாக புரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் ஏன்னு கேட்டால், இன்றைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவம் செய்தார்கள், அதனால் அந்த பாவத்தை ஈசா நபி அவர்கள், அதாவது இயேசுநாதர் அவர்கள் சுமந்து கொண்டார்கள். இப்படி ஒரு கதை நமக்கு பக்கத்தில் உள்ள சகோதர மார்க்கமாகிய கிறிஸ்தவர்கள் அதை பரப்பிக்கொண்டு அதன் மூலம் மக்களுடைய அனுதாபத்தின் மூலமாக அதிகமான மக்களை வென்றெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்காக உண்மை என்ன என்பதை தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதுக்காகத்தான் இந்த இறுதியாக இந்த காணொலி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ற முதல் மனிதர் தவறு செய்தாரா இல்லையா என்று கேட்டால் திருக்குர்ஆன் 100% அடித்து சொல்கிறது, பாவம் செய்தார், மாற்று கருத்தே இல்லை. என்ன ஆனால் அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை இதற்கு முந்தைய காணொலியில் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அவைகளை கொஞ்சம் தெளிவாக நினைவுபடுத்தி கொண்டு இந்த மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய விஷயத்தில், இப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவ்விருவரும் அதிலிருந்து சாப்பிட்டார்கள். எதை தடுத்து அல்லாஹ் இதை நெருங்காதீங்கன்னு அந்த மரத்தை காட்டி அதில் உள்ள இவைகளை சாப்பிடாதீங்கன்னு அல்லாஹ் சொன்னால் அவ்விருவரும் அதிலிருந்து எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. அவ்விருவருக்கும் தங்களது வெட்கத்தலங்கள் அதனால் தெரிய ஆரம்பித்தது. அந்த ரெண்டு பேரும் சொர்க்கத்தின் இலைகளை தங்களை மறைத்து கொள்ள முற்பட்டார்கள். ஆதம் தமது இறைவனுக்கு மாறு செய்தார். எனவே அவர் வழி தவறினார். பின்னர் அவரை அவரது இறைவன் தேர்ந்தெடுத்தான், அவரை மன்னித்து நேர்வழியில் செலுத்தினான் என்று 20வது அத்தியாயம் 121வது வசனத்தில் அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான். எனவே இதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடம் இல்லாமல் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்தார்கள் தான். ஆனாலும் அந்த தவறுக்காக அந்த தவறை வருந்தி ரெண்டு பேருமே தன் இறைவனிடம் மன்னிப்பு கேட்டார்கள், மனம் வருந்தினார்கள். அந்த மன்னிப்பை இறைவன் ஏற்றுக்கொண்டு அவர்கள் இருவரையும் மன்னித்து அவர்களுடைய உலக வாழ்க்கை துவங்குவதற்கு அதன் பிறகுதான் உலகத்துக்கு அனுப்பப்பட்டார்கள். இதுதான் இறைவன் வகுத்த நேதி விதி என்பதை தெரிந்து கொள்வோம்.